இப்போ வந்து உணவு இருக்குல்ல, அது வந்து சாப்பிட்றது ரொம்ப கஷ்டங்க. நம்ம என்ன பண்ணுறோம், ரொம்ப ஈஸியாக சாப்பிட்டுட்ருக்கோம். உணவு வந்து உணவு சாப்பிட்றது ரொம்ப கஷ்டம். இப்போ மாடு பாருங்கள், மாட்டோட உணவு பாருங்கள், எவ்வளோ கஷ்டமாக அந்த புல்லை மேய்கிறது பாருங்கள், எவ்வளோ வயிறு நிறையா அது, அதோட வயிறே ரொம்ப பெருசு. அந்த வயிறு நிறையா அது என்ன பண்ணுதுன்னா புல்லை தான் மேயுது. அந்த புல் என்ன டேஸ்ட்டாக இருக்குது? இட்லி போல் பிரியாணி போல் அது என்ன டேஸ்ட்டாக இருக்குது? டேஸ்ட்டு. ஆனால் அது மேய் சாப்பிட. அப்போ அதுலேருந்து தெரியுதா உங்களால் வந்து வயிறு நிறையா புல்லை சாப்பிட முடியுமா? ஐயோ என்னால் ஒரு கைப்பிடி கூட சாப்பிட முடியாது உங்களை நீங்கள் சொல்லிடுவீங்க. நீங்கள் என்ன சொல்லுவீங்க? ஒரு கைப்பிடி கூட என்னால் சாப்பிட முடியாதுன்னு சொல்லுவீங்க. அப்போ இதுலேருந்து தெரியுதா உணவுங்கிறது எவ்வளோ கஷ்டன்றது. இப்போ சிங்கம் வந்து மாமிசத்தை சாப்பிட்றது, பச்சை மாமிசத்தை உங்களால் சாப்பிட முடியுமா? கடிக்கவே முடியாது. ஆனால் அது கடித்து அதை தான் சாப்பிடுது. அப்போ எவ்வளோ கஷ்டமான விஷயம் பாருங்கள். ஆ நம்ம என்ன நம்ம என்ன பண்ணுறோம், உணவு சாப்பிட்றத ரொம்ப ஈஸியாக மாற்றிட்டோம். உணவு சாப்பிட்றது ரொம்ப கஷ்டம். கஷ்டமாக இருக்கும்போது தான் நாம் அந்த இன்றைக்கி ரொம்ப ஈஸியாக மாறினதுனால அந்த உணவுக்கே நம்ம அடிமையாயிட்டோம். கஷ்டமாக மாறும்போது தான் அந்த உணவு சாப்பிட்றது வந்து உணவுக்கு அடிமையாக மாட்டாங்க. நம்ம உணவு எப்போவுமே கடினமானதாக இருக்க வேண்டும். பச்சை காய்கறிகள், பழங்கள், கீரைகள், கிழங்குகள், பயிர்கள், பருப்பு வகைகள், கடலைகள், காளான், இலைத்தழைகள், இதுதான் மனித மனித உணவு. இதை வந்து நம்ம வந்து எதை அவிச்சு சாப்பிடணுன்னா எதை பச்சையாக சாப்பிட முடியாதோ அதுதான் அவிச்சு சாப்பிடணும். நம்ம பச்சையாக சாப்பிடக்கூடியதையும் அவிச்சு தான் சாப்பிட்றோம், சமைச்சு தான் சாப்பிட்றோம். உப்பெல்லாம் போட்டு, உப்பு போடாமலே இதை சாப்பிட முடியும்னா அதை உப்பு போடாமலே சாப்பிடு. தக்காளி பழம்லாம் நீ பச்சையாகவே சாப்பிடலாம், அப்படி சாப்பிடு. அது மாதிரி ப ப அது மாதிரி நம்ம வந்து உணவு வந்து ரொம்ப கடினமானது, சாப்பிட்றதுக்கு ரொம்ப கடினமானது. அதை ரொம்ப ஈஸியாக மாற்றிட்டு அதுக்கு அடிமையாயிட்டோம். இன்றைக்கி பார்த்தா என்னால் சாப்பிடாமலே இருக்க முடியாதுன்னு சொல்கிறோம். காரணம் அதுக்கு அடிமையானதுனால, அதை ரொம்ப ஈஸியாக மாற்றினதுனால உப்பெல்லாம் போட்டு சமைச்சு சுவை சுவை என்ன, வாசனை என்ன, கடைசியில் அதுக்கு அடிமையாகி இன்றைக்கி என்னால் சாப்பிடாமலே இருக்க முடியாது அப்படிங்கிற நிலைமைக்கு வந்தாச்சு. ஆனால் உண்மையிலே நீங்கள் வந்து காய்கறிகள், பழங்கள், கீரைகள், கிழங்குகள் அதுதான் சாப்பிட்ணும் அப்படின்னா, பச்சையாக தான் சாப்பிடணும், உப்பே போடக்கூடாது, சமைச்சே சாப்பிடக்கூடாது அப்படின்னா, அதுதான் உணவு முறை அப்படின்னா, சாப்பிட்றது அப்போ தான் கஷ்டம்னு எவ்வளோ எவ்வளோ கஷ்டம், சாப்பிட்றது ரொம்ப கஷ்டம்னு அப்போ தான் தெரியும். சாப்பிட்றவங்கள பார்த்தா இப்போ ரொம்ப க வியந்து பார்ப்பீங்க, இவர் நிறைய சாப்பிட்றாருப்பா, எப்படிப்பா இப்போவே இப்போ இப்போவே பார்த்தீங்கன்னா காய்கறிகள், பழங்கள், கீரைகள், கிழங்குகள் இதை சாப்பிட்டாங்கன்னாக்கா அவங்களே வியந்து பார்ப்பாங்க. நான்வெஜ்லாம் சாப்பிடாதவங்கள பார்த்தா வியந்து பார்ப்பாங்க. உப்பு போட்டு சமைச்ச அந்த உணவுகளை சாப்பிடாதவங்கள பார்த்தா, அப்படி சாப்பிடாதவங்கள பார்த்தா வியந்து பார்ப்பாங்க. ஏன்னா அது அவ்வளோ கஷ்டம், அதனால தான் வியந்து பார்க்குறாங்க. மாமிசத்தை பிரியாணியை சாப்பிட்றவங்கள பார்த்து யாரும் வியந்து பார்க்க மாட்டாங்க. இப்போ மாட்டை நம்ம வியந்து பார்க்குறோம்ல, மாடு எப்படி தான் அந்த புல்லை திங்குதுன்னு நம்ம வியந்து பார்க்குறோம்ல.
அது மாதிரி உணவு சாப்பிட்றது வந்து ரொம்ப கஷ்டமான விஷயம். அதை நம்ம ஈஸியாக மாற்றி வச்சுருக்கோம். அதனால தான் அதுக்கு அடிமையாக இருக்கும். அப்போ அடிமைத்தனத்திலிருந்து விடுபட வேண்டுமென்றால் நமது உணவை வந்து சா கஷ்டமாக இருக்கணும். அந்த சா நம்ம சாப்பிட்ற சாப்பாடு வந்து நமக்கே கடினமானதாக இருக்கணும். அப்போ தான் நமக்கு பெருமையாக இருக்கும் அந்த உணவுகளை சாப்பிட்றது. சோறு சாப்பிட்டா நமக்கு ஒன்றும் பெருமை வரப்போகிறது கிடையாது. ரெண்டு தட்டு சோறு சாப்பிட்டாலும் உங்களுக்கு பெருமை வராது, கூச்சம்தான் இருக்கும். வெளியே சொல்கிறதுக்கே அசிங்கம்.